காற்றினிலே வரும் கீதம், காற்றினிலே வரும் கீதம்.
We underestimated the popularity of the Mahatma. Mahatma Gandhi is not a man of the past but for the future. Don't underestimate that man. He will haunt this humanity for another thousand years. Don't you ever underestimate. Mahatma Gandhi உங்களுக்கு தெரியும், உலகறிந்த இருபதாவது நூற்றாண்டின் இணையற்ற மாமனிதன். அஹிம்சா முறையில் ஒரு தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி தர முடியும் என்கின்ற ஒரு புதிய சரித்திரத்தை உருவாக்கிய ஒரு சரித்திர நாயகன். அந்த மாமனிதனை ஒரு இடத்துல அடக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல. Is a world personality. Avinashilingam ஐயா அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில் நான்கு பக்கங்கள் இதை பற்றி எழுதியிருக்கிறார். நான் ஏற்கனவே இந்த வீட்டில் நாயுடு அவர்களுடைய அனுமதியின் பேரில் ஒரு நாற்பது ஹரிஜன மாணவர்களுக்கு நான் பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருந்தேன். அப்பொழுதெல்லாம் கோவைக்கு வருகின்றவர்கள் இந்த போத்தனூர் ஜங்ஷனில் தான் இறங்குவாங்க. ஆகவே எங்கே காந்தியை தங்க வைக்கலாம்னு நினச்ச பொழுது இது பக்கமாக இருக்குதே, இங்கேயே தங்க வைக்கலாம். அப்புறம் நான் நாயுடுவை கேட்டு நாங்கள் இந்த முடிவை எடுத்தோம். மகாத்மா காந்தியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர். அன்றன்றாட அந்தந்த நாள் தபாலுக்கு பதிலெழுதி விட்டுத்தான் படுப்பார். அப்படி வந்த பொழுது ஒரு நாள் ஒன்றரை ரெண்டு மணி ஆயிடுது, கரண்ட் இல்லை. ஒரு பக்கெட்டை கொண்டு வர சொல்லி குப்புற கமுத்தி அதுக்கு மேல் ஒரு அரிக்கல் ராந்தலை வைத்து அந்த வெளிச்சத்தில் தரையில் அமர்ந்து அன்றைய தபால் முழுவதுக்கும் எழுதியிருக்கிறார் இந்த சின்ன வீட்டில்.
மகாத்மா காந்தியின் நினைவகம். தியானம் செய்து நம்மில் உள்ள மகாத்மாவை கண்டுபிடிக்க மகாத்மா காந்தி நினைவிடம் ஒரு எளிமையான அமைதியான இடமாக இருக்கும்.